நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவராக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது ஆறாகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எளிதில் மனமுருகும் தன்மை கொண்டவர்கள். புது புது ஆடைகளும் விலை உயர்ந்த ஆடைகளும் உடுத்த இவர்கள் ஆசைப்படுவார்கள். தனது வீட்டை தெய்வ படங்களால் அலங்கரித்து வைப்பார்கள். கவர்ச்சியை விரும்புபவர், ஆனால் மிகவும் சுத்தமானவர்கள். ஒற்றுமையையும் சமாதானத்தையும் அமைதியையும் இவர்கள் எப்போதும் விரும்புவார்கள். இவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள். அதிக இரக்கம், அன்பு, பாசம் கொண்டவர்கள். நல்ல ஞாபக சக்தி இவர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்ட குழுக்களில் வெற்றி காண்பார்கள். பணத்தை சேர்த்து வைப்பது இவர்களது நோக்கமல்ல. தனக்கு பிடித்ததெல்லாம் அனுபவித்து பார்த்துவிட வேண்டும் என்பதே இவர்களது ஆசையாகும். இவர்களது நிதிநிலை என்பது எதிர்பாராத விதங்களிலெல்லாம் இவர்களுக்கு பணம் இவர்களை கைக்கு வரும். பண விஷயத்தில் மிகவும் அதிர்ஷ்டசாலியான இவர்கள் இன்பமாக இருப்பதற்காக நிறைய பணம் செலவு செய்வார்கள். நிதி நிலைமை மிகவும் சிக்கலாக இருக்கும்போது இவர்களுக்கு நண்பர்களும் உறவினர்களும் உதவுவார்கள். நன்கொடைகள் மூலம் லாபம் பெறுவார்கள். திருமணத்தால் பெருத்த லாபம் அடைவார்கள். வீட்டை கட்டுவதிலும் நிலம் மற்றும் இதர சொத்துக்கள் வாங்குவதிலும் தனது நிதியை மூலதனம் செய்வார்கள். இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் ஆறில் பிறந்த இவர்களது கணவன்மார்கள் தனது மனைவி நாகரிகமாகவும் கவர்ச்சிகரமாகவும் உடையணிந்தும் இருக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புவார்கள். அன்பான பெருந்தன்மையான இவர்களுக்கு குடும்பத்துக்காக பல தியாகங்கள் செய்பவராக இவர்கள் இருப்பார்கள். தனது மனைவி பெருமைப்படத்தக்க நிலையில் இருக்க வேண்டும் என்று இவர்கள் எப்பொழுதும் ஆசைப்படுவார்கள். எண் ஆறில் பிறந்த மனைவி தியாக தாயாகவும் அன்பான மனைவியாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்வில் பற்று கொண்ட இவர் தனது இல்லறம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் முழுமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். தன்னுடைய இனிய குணத்தாலும் கூரிய அறிவினாலும் மற்றவர்களுக்கெல்லாம் இவரை பார்த்து பொறாமைப்படும்படி செய்து விடுவார்கள். தன்னுடைய கணவனுக்காக எத்தகைய துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருப்பார்கள். இவர்களது உடல்நிலை காய்ச்சல், கபவாதம், நரம்பு கோளாறுகள், மூட்டு வலி உண்டாக வாய்ப்புகள் உண்டு. தினமும் தேன் அருந்துவது நல்லது. மாதுளைப்பழம், புதினா, பீன்ஸ், பாதாங்கொட்டை, நீருள்ள முலாம்பழம் ஆகியவற்றை சாப்பிடுவது இவர்களுக்கு மிகவும் நல்லது என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.